கொரோனா கவனம்.
Hello, wait, wait, wait.
Live ಜಾರಿಯ.
ಅದ ಅಯ್ಯಾನ್ ಉಂಡಕ್ಕೆ ಗವಂಜಾರಿಯ. ಕಾಯಿ ಅನ್ನಮಣದಿ ಎಂಗುಡ ಅಸ್ಕಲು ವಸ್ತಗೆ ಎಂಗುಡ ವಸ್ತ.
రెండు பேர், ரெண்டு பேர்.
1, 2, 3, 1, 2, 3.
அஞ்சு பேர், அஞ்சு பேர்.
ಸರಿಯಾ? ಓಕೆ, ಹಿಗೋ ಫಸ್ಟ್ ಹಿಗೋ. పిల్లలు ఉండే సొమ్మలావ. పిల్లలు కూడా సొమ్మలావ. ఓకే. Mai, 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 mai.
தமாம் 20,000 பேர் செல்ல Sourashtra Videos 20,000 பேர் செல்ல.
சௌராஷ்டிரா எப்படி தெரியல? சௌராஷ்டிரா எப்படி தெரியல?
தமாம் அவி ಸಂಗಿಗಿನ್ ದೈರ್ಯ உடனே 20,000 பேர் மெசேஜ் ಮೊದಲ್, ಮೊದಲ್ ಸರ್ ಸಂಗಿಗಿನ್ ಟೈ ಅಪ್.
ಕ್ಯಾಮರಾ.
ಅವ್ರಿಗೆ. ಲೈವ್ ಜಿಲೇಚದ ಸಂಘ தெல 3ஆம் தேதி கோஸ் டெஸ்ட் ಸಂಘ.
3ஆம் தேதி. அதாவது அத்த அவரிய வியாழக்கிழமை சராடி பூர்த்தி ஹோரிய 10 நாள் பொஸ்கன்னா அஸ்கிதனு அவ பூர்த்தி கெரத்தோட அது லேடிஸுன்னு அவனோ. தோல அடுத்த வருஷம் ஹர்மம் கெரி தோண ஹோரிய, இல்ல வருஷம் முசாடி அடுத்த வருஷம் ஹர்மம் கென்ன போடறிய. நீ ஒண்டே தின்னு சலஞ்சாரிய அஸ்கிதனு அவ.
ಲೈವ್ ಡಿಲೇಟ್ ಸತಲ. கோத்துமே ராணி ரொம்ப அனத்தினிய.
थोडी जन खालूच.
சௌமியா.
ಕೃಷ್ಣ ಗೋಪಾಲ, ಕೃಷ್ಣ ಗೋಪಾಲ, ಕೃಷ್ಣ ಗೋಪಾಲ, ಕೋಲು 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 ಕೋಲನ, ಕೋಲು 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 ಕೋಲನ, ಕೋಲು ಕೃಷ್ಣ ಗೋಪಾಲ, ಕೋಲು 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 ಕೋಲನ, ಕೋಲು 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 ಕೋಲನ, ಕೋಲು ಕಲಿ ಕೃಷ್ಣ ಗೋಪಾಲ, ಕೃಷ್ಣ ಗೋಪಾಲ, ಕೃಷ್ಣ ಗೋಪಾಲ.
ಚಾಂಗುಡಕ್ಕೆ தொடர்ந்து.
பெருமாளையா.
பிரசன்ன வெங்கடேச பெருமாளையா வெங்கடேச பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இந்த ஸ்லோகம் அஷ்டகம் பிரசன்ன வெங்கடேஸ்வர அஷ்டகம் நடிக அந்த அஷ்டகம் எல்லையே மட்டும் லோகுச்சோதுக்காதி மூல காரண போதிகா லோகுச்சோதுக்காதி மூல காரண போதிகா வேதசாஸ்திரமாதி
तेड या ना तेड फोकस लाईक गाणे.
லோகுச்சோதுக்காதி மூல காரண போதிகா
Live serious comments, live comments, chat बहुत चला गया.
ಅಲ್ಲ ಬೊಸ್ಕೊನ ಸನ ಅಮ್ಮಾನಕ್ಕೆ ಕಾಯಾರ ಅವಿಯೇನು ಜುಕ್ಕು ಅನುಭವ ಚಿತ್ತೆ. நரகாசுரன் எகெ ஹால், பூமாதேவி ஜொலு, தெல்ல நரகாசுரன் சன தவுஜி ஐப்பசி மணா மெனரிய காவேரி குளம். காவேரி ஜுக்கு விசேஷம். காவேரி மெனரி புண்ணிய நதி. தெல்ல காவேரி புண்ணிய நதி மணி கோட மெனக்கி அங்க ஜெகநாத நதி, விரஜா நதி. அங்க ஆத்மா சுடி சாருக்கு தெல்ல நதி தெக்காய் பரமபதம். தெல்ல விரஜா நதி. தெல்ல விரஜா நதி சுரூபம் சத்ய காவேரி. காவேரி விரஜா சைவம் வைகுண்டம் லிங்கமந்திரம் பரவாசுதேவஸ்ய பிரத்யக்ஷம் பரமபதம். தெல்ல பூலோக வைகுண்டமுசி முதல் திருப்பதி. தெல்ல சன ஐப்பசி மணாமு சன துலா காவேரி மெனரிய ஜுக்கு விசேஷம். நங்கலம்மா நோமு, கௌரி நோமு. இச மாதி சுமங்கலின் ஹுய காய் சேஜி, அம்மான் ஹுய காய் சேஜி, தெல்ல மாதி ஆச்சார அனுஷ்டானம் மெனங்க சத்து. தெங்க தெங்க ஆச்சார சம்முகம் ஆச்சாரம். ஆச்சாரம் அது கஷ்டதேரி சத்து. கஷ்டதேரி அவியேனு சன தெல்ல பொஸ்கன கலதி. அல்ல ஆச்சார அனுஷ்டானம் சன அங்க தொக்கடு கபடை மனத்தை குஞ்சி சாரு. அத்த ட்ரெஸ் புரா அவரி புரா அனுஷ்டானம் நா. சவுள கஷ்ட சடையால் பிள்ளை ஆகிதனு மடிச்சாசரா கணா. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் மடிச்சாசம் கரியா. சொச்சம் ஜனசன கஷ்டதேரிக்கு அவியேனு பகவான் அம்மாக் சன இல்ல தேவின் புர குங்க பூஜை கரம்னதி கோமாதாக்கு பூஜை கரணும். பக்தன் புர பெருமாள் பூஜை கரணும். தேவின் பூரா சன சரஸ்வதி ஹொந்த, கௌரி ஹொந்த, தேவி சம்பந்தம் ஹொந்தன பூரா சன குங்க பூஜை கரணும், காய்க்கு பூஜை கரணும். தெவுஜி அவி காய் தோல்றிய மணந்த ஒண்ட சாஸ்திரம். அஸ்கி தேவன் தங்கஜோலு சத்ய காய், இல்ல கோமாதா. பசு வண்ண. அவருனா பொஸ்கொன்ன மெனரிய. பசு வண்ண. வண்ண மன காய மனதி அஸ்கி தேவாய் தேவன் குரு செய்த தங்கள். பூமாதேவிசி மத்தி சுலபம் சத்தே. தவுஜி மத்தியமும் அமி கெரரி இதுல. அல்ல மத்தியமும் கெரி சனா சங்கமம் கெரரி.
அங்க தங்க கொண்டாட்டி சனா தங்க ஹீரு ஹுயோய் சரி, தலா ஹுயோய் சரி, புஷ்கரணி ஹுயோய் சரி, கோட்டி அபிஷேக சங்கமம் கென்னா. பணிதோறு பணி கென. ஓடரித்தர பணி நவராசி திரே மாதிரி தங்க பணி முத்தண்டரி. திர சங்கமம், ஜல சங்கமம் மெனரி தங்க நாவு. எல்ல 10 நாளுக்கு அவர கோர் மூகர் ஹீனு அங்க பித்தல் மில்லை ஆவத்த முசுனா. தெல்ல மாதி பொஸ்கன அவியனு அம்மான் கண்ட ஹொதய. எல்லே மாதி அத்த அவராசி அம்மன் ஜுக்கு அவிகனு தவரகோர் அம்மான் 4 டு 6 டைம். அடுத்த சாயரட்ச பூரா சரி. விட்டல் சாமி சாயரட்ச பெருமாள் பூஜை கன்னா, பரிபாலன் கன்னா. எல்ல 4 டு சனா 6 மணி வேளை மஸ்கிதனு அம்மான் அவி எல்ல பொஸ்கன மெனத்த கும்மி அடி, கோலாட்டம், கோலாட்டம் முக்கியத்துவம் ஹீரிய. எல்ல கோலாட்டம் கண்டிக்கிச்சனா தங்க தங்க நோண்டுகு அங்க தீர்க்க மாங்கல்யமு அவர் கம்மானம் காய் காய் சுபிக்ஷமம் அங்க வரப்பிரதான பூஜை சனா எல்ல பசவண்ண மெனத்த காய் அங்க தேவி மெனத்த லட்சணமு ஆசனா அங்கு ஜுக்கு அவனா கீதன் கவனா கீத கவனா சாதாரண தாங்க கண்ணம் மெனத்த ராகம் பாவனம் சங்கரிய. தொக்கொடிசி அவியனு நித்திய 10 நாள்.
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை சனா எல்ல பசவண்ணாகு மெனரிய காய் அம்மாக்கு விடையாட்டி சப்பரம் மெனி சரி. எல்ல விடையாட்டி சப்பரம் அலங்கார ಕೆರಿಗಿನು வீதி புறப்பாடு கெத்தன். முள்ள வீதி வீதி புறப்பாடு கெட்ட ஹொதரிய. வீதி புறப்பாடு ಕೆರಿ சனா இல்ல அவிகனு அங்க சேனா சித்திகள் பூரா ஹீனோட ஹீர் சங்கம். உடம்புட சித்தி நவராசு. எல்ல சித்தி கூபம் மெனரி நாவு. கூபம் மென ஹீர். எல்ல ஹீரும் கொப்பி பனி ராய். விஸ்தார கேதாங்க ஹீர். எல்ல தீர்த்து பெருமாளை கந்த ఇప్పుడు திருமஞ்சனம் ಕೆರರಿಯ, பிரசாதம் கோரிய. எல்ல மாதிரி 10ஆம் வருஷம் ஹீரு பூஜை கெரிக்கணும். கங்கா தேவிக்கு பூஜை கெரணும். எல்ல கங்கா தேவி சனா அசனா தெடு தங்க தள்ளுடரிய சங்கமம் கெரரிய. எல்ல சேசனா அங்க ஜல குறையக்கான அங்க குடும்பம் தனவிருத்தி, தானிய விருத்தி, தீர்க்க மாங்கல்யம் அப்படி மெனத்த பிரார்த்தனை கல்லி ఒక அஸ்கிதன உணா அம்மானும். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களாசாசனபரைர் மதாச்சாரிய புரோகமைः சர்வைச்ச பூர்வைராச்சாரியைः சத்யதாயாஸ்து மங்களம். ஆயனக்காக கண் கண்ட கணாதினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கொன்கோதை சொல் தூய கவிமாலை இரண்டும் வல்லவர் வாயுடன் மக்களை பெற்று மகிழ்வரே.
ஏன்னா தெந்து சவரிய பொராட் போனாத்தெ கன்னிகா பிள்ளன்னு நன்ன பிள்ளன்னு கவி அஸ்கிதெங்க உண்ட சபாம்டி உண்ட எகையா தேரிய உண்ட சன்மான் கிஃப்ட் தேரிய மெனரிய சப்புதுவ வியாழக்கிழமை.
ಪ್ರಾರ್ಥನೆ ಕೆಲ್ಲಾತನ ಪೂರ ಸೇನ ತೆಂಗಿಸಿ ಸೇನ ನನ್ನನು ಕಾಯಿ ಕಾಯಿ ದೇನ ಮೆನಗಿ ಅಕ್ಕೆದನ್ ದೇವಾಯಿ. ಸುಮಂಗಲಿನ ಸೇನ கோலட்டம், கோலைட, உண்ட குங்கும பரணி, பூலு, சீப்பு, கண்ணாடி. ಪ್ರಾರ್ಥನೆ ಕೆಲ್ಲಾತನ ಪೂರ ಸೇನ ಸುಮಂಗಲಿನ చేసి அங்க குடும்பமும் சுமங்கலிங்க அப்ப மெனி சங்கரி. தெகாசன சுமங்கலிನ ಪೂರ சீப்பு, கண்ணாடி நன்னனுக்கு பூர தேவாய் மெனத்த ಪ್ರಾರ್ಥನೆ ಕೆಲ್ಲಿ.
தெல வியாழக்கிழமை அவரிய பொராட் போனாத்த கன்னிகா ஸ்திரீனு நன்ன பிள்ளன்னு அஸ்கிதங்க அவிகினோ சபாம்டி உண்ட நன்ன கிஃப்ட் தேஞ்சாரியா. அவே அஸ்கிதங்க, அதாவது பொராட் போனாத்தெங்ககின் நன்ன பிள்ளன்னு பொல்லே. தெவுச்சி அஸ்கிதன பிள்ளன்னு பொல்லேவா, சிறப்பு கெல்கவா. தன்யவாத். ஆமி அவரதெங்க உண்டேன இல்லை.
ஹலோ.
மைக் உண்டே, சிராடி.